கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நம்ம தியானிக்கிற வசனம் 2 கொரிந்தியர் 7:1. நான் அதை வாசிக்கிறேன். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். இந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமாக என்ன போட்டிருக்குன்னா, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க இல்லை, அதாவது மாம்சத்திலையும் நம்முடைய ஆவியிலும் வந்து நிறைய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கு இல்லையா? நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம மாம்சத்தில் என்னென்ன காரியங்கள்லாம் இருக்குது. மாம்சத்தின் இச்சை இல்லை, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இல்லை, நிறைய நான் காலேஜஸில் ஆஃபீஸ்லலாம் பார்க்குறேன், பொண்ணுங்க பசங்க வந்து இல்லை ஒரு கேஷுவலாக அடித்து விளையாடுறாங்க, கட்டி பிடிச்சிட்றாங்க, ஹக் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இச்சைகள். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் ட்ரிகர் மாதிரி தான் இல்லை. இது வந்து எங்கே போய் முடியும்னா, கடவுளுக்கு பிரியமில்லாத அந்த நுகத்தில் போய் விழுந்துரும் இல்லையா? அவங்க வந்து தங்களுடைய தேவனுக்கு பிரியமான கற்பை இழக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இல்லையா? அதே மாதிரி குடிவெறியின் ஆவி இல்லை, நிறைய டாஸ்மாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு இல்லை. எவ்வளோ நீங்கள் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து மக்கள் வந்து சார சாரியாக நின்றுட்டுருக்காங்க இல்லை. எனக்கு யாராவது குடிக்க கொடுக்க மாட்டாங்களா இல்லை, அதான் சொல்லுவேன், வசனம் சொல்லியிருக்கலாம், என்னை அடித்தாங்க நோக மாட்டேங்கிறது மாதிரி குடிச்சு அங்கே விழுந்து கிடக்குறாங்க இல்லையா? அந்த குடும்பத்தை குறித்து அவங்களுக்கு ஒரு கவலை இல்லை, கஷ்டம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மனைவிமார் பிள்ளைகள், இதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு காலையில் நேற்று சம்பாதிக்க வேண்டியது, நைட்டு குடிக்க வேண்டியது, திருப்பி காலையில் குடிக்க வேண்டியது. மாம்சத்தில் இருக்க அசூசைகள் இல்லை. அது மட்டும் இல்லை, பெருந்தீனிகள். இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்ஸ். நீங்கள் பாருங்களேன், தெருக்கு தெரு ஹோட்டல்ஸ் இல்லை, மக்கள் அவ்வளோ சாப்பிட்றாங்க இல்லை. நீங்கள் சோதோம் கொமோராவில் வந்து ஒரு பெரிய பாவம் வந்து இந்த பெருந்தீனி தான் இல்லை. அதாவது எப்போ பார்த்தாலும் சாப்பிட வேண்டியது, நம்ம மாம்சத்துக்கு இல்லை, வயிற்றுக்கு வயிற்றுக்கு வயிற்றுக்குன்னு சொல்லி ஒரு அடிக்ஷன் மாதிரி இல்லை. இந்த மாதிரி அடிக்ஷன்ஸ், அதே மாதிரி நிறைய அடிக்ஷன்ஸ் இல்லையா? நம்ம சுயத்துக்கான அடிக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ஆனால் சில பேர் வந்து இங்கே போய் தான் ஆகணும், சாட்டர்டே சண்டே ஆனால் நான் மூவி பார்த்தே ஆகணும், சாட்டர்டே சண்டே ஆனால் நான் வந்து ட்ரிப்பு வெளியே போய் தான் ஆகணும் இல்லை. அதில் நான் வந்து எனக்கு என் பிள்ளைங்க எப்படி இருந்தால் போனாலும் பரவாயில்ல, என் ஒய்ஃப் எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் காலையில் எந்திரிச்சோன்னே நான் வந்து எனக்கு என்ன தேவை, வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ நான் போய் வந்து விளையாட போயிடுவேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஈவினிங் நான் வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்ற போவேன், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம மாம்சத்துக்கு ஏற்ற காரியங்கள் இல்லை, அசூசிகள் வந்து நிறைய அடிக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆவிக்குரிய அசூசிகள் பார்த்திங்கன்னா பெருமை, சுய பெருமை ரொம்ப இருக்குது. நான் தான் எல்லாத்தையும் பெருசு, நான் தான் நான் தான் எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன சார்ந்ததாக இருக்கணும், நான் தான் வந்து அங்கே முதல்ல இருக்கணும். அதான் சொல்லுவாங்களே, கல்யாணம் ஆனாலும் மாப்பிள்ளை நான் தான், செத்த வீட்டிலனாலும் போனால் நான் தான், இந்த மாதிரி தான் இல்லை. நம்ம எங்கே இருந்தாலும் நான் தான் முன்னாடி. அதே மாதிரி கோபம் இல்லை, நிறைய கோபங்கள், சின்ன சின்ன கோபங்கள், எது சொன்னாலும் உடனே கோபம். அதே மாதிரி எரிச்சல்கள், அந்த எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, எப்போ பார்த்தாலும் ஒரு எரிச்சல் நாவி இருந்து கொண்டே இருக்கும். வெறுப்பு, கணவன் மேலே மனைவி மேலே எப்பொழுதும் ஒரு வெறுப்பு இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? எதை சொன்னாலும் வெறுப்பு இல்லையா? அவங்களோட திங்கிங் எல்லாமே என் மனைவி எனக்கு ஏற்றவள் கிடையாது, என் கணவன் எனக்கு ஏற்றவள் கிடையாது, என் பிள்ளை எனக்கு பிரியமாக நடந்துக்க மாட்டேங்கிறான், இல்லை நான் எது செஞ்சாலும் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஒரு வெறுப்பை வந்து உள்ளே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி முரட்டாட்டம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், நிறைய காரியங்கள் இல்லையா? தேவன் சொல்கிறத நம்ம கேட்குறதே கிடையாது இல்லை.
கடவுள் சொல்கிறாரு நீ இது பண்ணாதன்னு சொன்னால், இல்லை நான் பண்ணுவேன், நான் எதுக்கு உங்களை கேட்கணும் கடவுளே, எனக்கு ஒரு சுயம் இருக்குது, நான் உங்களுக்காகவே நான் வாழணுமா? இந்த மாதிரி ஒரு முரட்டாட்டமான வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குல்ல. இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணணும்னா, வசனம் அழகாக சொல்லியிருக்கு. 6ஆம் அதிகாரம் 18வது வசனம் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார். நம்ம இந்த அசுசியான காரியங்கள், மாம்சத்துக்கான அசுசிகளும் ஆவிக்குரிய அசுசிகளும் விலக்கி இருக்கும்போது நம்ம யாருடைய பிள்ளைகளாக இருப்போம்? தேவனுடைய பிள்ளைகள். எவ்வளோ பெரிய ஒரு வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? இந்த வாக்குத்தத்தத்துக்கு தாங்க நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? கடவுள் வந்து என் பிள்ளை, என் மகன் சொல்ற ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கு நம்ம எவ்வளோ நாள் தவம் கிடக்கிறோம் இல்லையா? கடவுள் சொல்றாரு, நீ இதெல்லாம் நீக்கி போட்டிருப்பா, நீக்கி போட்டுரு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. இல்லை இன்னொரு வசனம் கூட சொல்லுது இல்லையா? ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து நீ தேவனுடைய பிள்ளை, இல்லைன்னா வந்து பிசாசின் பிள்ளைகள். ரெண்டு பேர் தான். நான் தேவனுடைய பிள்ளையாக இருப்பேன், பிசாசின் பிள்ளையாக இருப்பேங்கிற சான்ஸே கிடையாது. 1 யோவான் 3:10 வாசிச்சிங்கன்னா, இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. இல்லை, அதுதான் சொல்றாருல. நீ ஒன்னா என் பிள்ளை, என் பிள்ளை இல்லைன்னா நீ சாத்தானுடைய பிள்ளை. கடவுள் அப்படியே பிளண்ட்டாக சொல்லிட்டார், அவ்வளோதான். ஸோ அன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம் இல்லை, நம்ம தேவனுடைய பிள்ளையா, தேவனுக்கு பிரியமான காரியம் செய்கிறோமா? 2 கொரிந்தியர் 7:1 கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாருக்கு பிரியமாக செய்யணுமா, யாருக்கு பயப்பட்டு செய்யணுமா? பரிசுத்தமாக்குவதை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்தி கொண்டு. யாரோட பயத்தோட? தேவ பயத்தோட. மனுஷன் என்ன பார்ப்பான், இவன் இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிறான், இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறான், குடிச்சிக்கிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறான், அந்த மாதிரி நினைக்காம யாருக்கு பயம்? நான் இது செஞ்சால் என் தேவனுக்கு பிரியமா இல்லை, நான் தேவனுக்கு பயந்து என்னுடைய அசூசிகளை நான் நீங்கி போடுவேன் இல்லையா? அங்கே அழகாக சொல்லியிருக்கோம், நம்ம நீக்கி போடணும் இல்லை, நம்ம தான் நீக்கி போடணும், யாருமே வந்து நீக்கி போட மாட்டாங்க. ஸோ நம்மளோட இன்டென்ஷன்ஸ் இது எல்லாத்தையும் நீக்கி போட்டுட்டு நான் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வோம்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு உடன்படிக்கை மேற்கொள்வோம் இல்லையா? கர்த்தர் அதை ஹானர் பண்ணுவார். நம்மளால் முடியாது தான், பட் ஆனால் வந்து கர்த்தர் வந்து ஆவியானவர் நம்மளை ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அழுக்குகள் அசூசிகள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கிடும் இல்லையா? அதற்காக நம்ம ஜெபிப்போம், கர்த்தரோடு ஒப்புரவாகுவோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.